வணக்கம் உறவுகளே, ஒரு முக்கியமான தகவல். அதாவது நேற்று எங்களுடைய பாரிஸ் மற்றது பிரான்ஸ் பகுதியில் வந்து நல்ல பனி பெஞ்சது. அந்த பனி பெஞ்சபடியால் இன்றைக்கு காலம் வந்து வேலைகளுக்கு போகிறதுக்கு நிறைய கஷ்டங்கள் எல்லாம் இருந்தது. அது மாதிரி அரசாங்கம் வந்து வேலைக்கு போகாதீங்கன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணது. இது மட்டும் இல்லாமல் பிரான்ஸில் வந்து நேற்று 1000 கிலோமீட்டருக்கு வந்து டிராஃபிக் ஜாம் ஆகிருக்குது. அதோட 6 பேர் வந்து உயிர்களை இழந்திருக்கினம். இதை மாதிரியே நாளைக்கும் இன்றைக்கு ராத்திரியிலிருந்து புதன்கிழமை காலமைக்கும் பனி கொட்டுமென்னு சொல்லி அரசாங்கம் தகவல்களை வெளியிட்டிருக்கு. இந்த பனியை வந்து என்ன நிலத்திலிருந்து கரையல. இது கரையாம இன்னும் பனி பெஞ்சிச்சண்டா இன்னும் கஷ்டமா இருக்கும். நீங்க கொஞ்சம் கவனமா இருங்க. அதாவது வெளியே போகும்போது அதுக்கேற்ற ஷூக்கள் மற்றது அதுக்கேற்ற உடுப்புகள் எல்லாத்தையும் போட்டுட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் கார்களை எடுக்கிறத வந்து தவிருங்க. ஏனெண்டா எங்கட நாட்டில் இருக்கிற கார்கள் எல்லாம் வந்து இந்த பனிக்கு வந்து தயாராக இல்லை, அதுகளுடைய சில்லுகள் வந்து தயாராக இல்லை. அது மெட்ரோக்கள் மற்றது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போங்க. இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுகளும் வந்து தாமதமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் இன்றைய தகவல். நன்றி மக்களே.